நாலு குக்கர் காம்போ கொடுத்துட்டு இருக்கோம் இந்த தீபாவளிக்கு ஐஎஸ்ஏ பிராண்ட் அஞ்சு வருஷம் வேரண்டி மெகா காம்போ ஆஃபர் நம்ம போயிட்டு இருக்கு சூப்பரான இந்த டேபிள் ஃபேன் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் சூப்பரான புல்லட் மிக்ஸி நம்ம ஃப்ரீயா கொடுத்துறோம் பதினோரு பீஸ் கொண்ட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இந்த ஒரு சம்படம் செட் நம்ம ஃப்ரீயா கொடுத்துரும் சப்பாத்தி தோசை ஃப்ரைங் ஐட்டம் ஃபிஷ் ஐட்டம் எல்லாமே பண்ணிக்கிற மாதிரி இந்த ஒரு மல்டி மேக்கர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துரும் இந்த டூ பர்னரான கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் எது வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் சூப்பரான மிக்சி எல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கு அப்படினா கல்லு கூட போட்டு அரைக்கிற மாதிரி 1100 வாட்ஸ் இந்த பிக் இந்த ஃபைவ் ஜார் கொண்டா மிக்ஸி நம்ம ஆஃபரில் கொண்டு வந்துருக்கும் எயிட் வாட்ஸ் மிக்சி சுவித் உள்ளது ரேட் வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி வாங்குறாங்க இந்த பதினோரு பீஸ் கொண்ட அப் எடுத்துக்கலாம் அஞ்சு வருஷம் கேரண்டி உள்ள கிரைண்டர் இந்த கிரைண்டர் எடுத்துக்கோ இது வந்து அஞ்சு வருஷம் வேரண்டி அஞ்சு வருஷம் நீங்க என்ன தான் இருங்க பண்ணிவிட்டு எனக்கு கம்ப்ளைன்ட் ஆச்சுன்னு சொல்லி கொடுங்க நாங்க சர்வீஸ் பண்ணித்தருவோம் கோயம்பத்தூர் பொண்ணு வந்தாச்சு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சுகா இன்டர்நேஷ்ல தான் இருக்கும் கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் ஏன்னா எப்பவுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க அது இப்ப தீபாவளி அப்படிங்கறனால இன்னும் ஸ்பெஷலான ஆஃபர் உங்களுக்கு மிஸ் பண்ணிராதீங்க என்ன ஆஃபர் எதுன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சிக்கலாம் தெரிஞ்சுக்கலாம் நம்ம சுகா இன்டர்நேஷனல் நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கு உக்கடம் இருக்கு இல்லீங்களா ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் நம்ம பஸ் வெளியே வரதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல உங்களுக்கு மேல ஃபஸ்ட் ஃபுளோ லொக்கேட்டா இருக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லொகேஷன் டீடைல் அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன் ஸ்கிரீன்லேயே நம்பருக்கு நீங்க காண்டக்ட் பண்ணிக்கோங்க சோ இப்போ என்ன

மூணு லிட்டர் ரெண்டு லிட்டர் இந்த நாலு குக்கர் அப்படியே காம்போவா நம்ம கொடுத்துறோம் மேடம் ஐஎஸ்ஏ பிராண்ட்ல பாருங்க ஜூம் பண்ணி காட்டி கொடுத்தா கஸ்டமர் ரொம்ப சௌரியமா நினைக்கிறோம் ஐஎஸ்ஏ பிராண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டி அந்த குக்கருக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டியோட நாலு குக்கர் பிராண்டடான குக்கர் நாலு பீஸ் குக்கர் ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம் ரேட்டு கேட்டீங்கன்னா அசந்துருவீங்க அதே மாதிரி அதுக்கு உண்டான ஆஃபர்ஸும் நம்ம காட்டிடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நாலு குக்கர் சேர்த்து வெறும் மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபாய் ஐஎஸ்ஏ பிராண்ட் அஞ்சு வருஷம் வேரண்டியோட இது கூட பாத்தீங்கன்னா இந்த குக்கர் மட்டுமே வராதுங்க இது

கொடுத்துருவோம் ப்ளான் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் லெவன் லெவல் பீசஸ் கொண்ட இந்த ஒரு சமடம் செட்டு அப்படியே ஃப்ரீயா எடுத்துக்கலாம் நாலு குக்கர் கூட இதுவும் இந்த சூப்பரான நம்ம ஃப்ரீயா இதுவும் இந்த பீசஸ் ஆன இந்த செட் ஃப்ரீயா எடுத்துக்கலாம் சரிங்களா அதுவும் இந்த ஒரு இந்த எல்லாத்துக்கும் தெரியும் சப்பாத்தி மேக்கர் எல்லாமே சப்பாத்தி தோசை ஐட்டம் ஐட்டம் எல்லாமே பண்ணிக்கிற மாதிரி இந்த ஒரு நம்ம ஃப்ரீயா இதுவும் அந்த நாலு குக்கர் கூட இந்த பனல் ஃபயர் குக்கர் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் சோ இது வேணும்னா சூப்பரான ஆஃபர் பாத்தீங்கன்னா டூ பர்னரான கேஸ் ஸ்டவ் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம் பாருங்க ஐஎஸ்ஏ பிராண்ட்ல டஃப் அண்ட் கிளாஸ் உள்ள இந்த டூ பர்னரான கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் சோ இது வேணும் அப்படினு கேட்டிங்கனா இந்த 7 பீசஸ் நான் ஸ்டிக் செட் அதாவது கடாய் பாருங்க இந்த ஒரு நான் ஸ்டிக் ஆன கடாய் ஃப்ரை pan தவா தடுக்க pan சாஸ் pan இந்த ஃபுல் செட் அப்படியே அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருது இது கூட இந்த ஒரு 4 பீசஸ் ஆன கண்டெய்னர் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் இந்த ஃபுல் கிட் அப்படியே நீங்க எடுத்துக்கலாம் சோ இது வேணும் அப்படினு கேட்டிங்கனா வேற வகையான ஆஃபர்

ஒண்ணு கிடையாது நாலு குக்கர் வாங்குனீங்கன்னா இது கூட எது வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் இப்போ நம்ம பார்த்ததுல இருந்து எது உங்களுக்கு தேவையோ அது எல்லாமே நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க சோ மிஸ் பண்ணிராதீங்க இப்போ புக்கிங் பண்ணாலும் பண்ணிக்கலாமா ஆ புக்கிங் பண்ணா கோயம்புத்தூர்ல நேர்ல இருக்க கஸ்டமர் நேர்ல வந்துக்கலாம் सपोज நேர் வர கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கிறோம் सपोज தமிழ்நாடுக்குள்ள அவங்க எங்க இருந்தாலும் சரி நம்ம courier booking பண்ணிக்கலாம் courier நம்ம பண்ணிக்கலாம் screenல பாத்தீங்கனா நம்பர் இருக்குங்க அந்த நம்பர்ல कांटेक्ट பண்ணி புக் பண்ணிக்கோங்க இப்போ குக்கர்ல சமையான ஆஃபர் கொடுத்தீங்க அடுத்து என்ன ஆஃபர் அடுத்து பாத்தீங்கனா மிக்ஸி தான் மிக்ஸிக்கு வந்து சூப்பரான மிக்ஸி எல்லாம் நமக்கு கொண்டு வந்திருக்கு கல்லு கூட போட்டு அரைக்கிற மாதிரி ஆயிரத்தி நூறு வாட்ஸ் நீங்க நார்மலா பாத்தீங்கன்னா எழுநூத்தி வாட்ஸ் ஐநூத்தி ஐம்பது வாட்ஸ் நீங்க பாத்துருப்பீங்க மார்க்கெட்ல ஆயிரத்தி நூறு வாட்ஸ்ல கிங் மாடல் மிக்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம் இது டெமோ காத்திருக்கோம் நம்ம கல்லு கூட போட்டு அரைச்சு காட்டி கொடுத்துருக்கோம் சரிங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான ஜம்போ கப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் பேஸ் ஃபோர் லீஃப் ஆன பிளைட்ஸு அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கனா பிளாஸ்டிக் கிடையாது ஃபுல் அண்ட் ஃபுல் பிராஸ் நெட்ல கொடுத்துருப்பாங்க சரிங்களா இந்த மாதிரியான மிக்ஸி தௌசண்ட் ஹண்ட்ரட் வாட்ஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் எப்படின்னு தீபாவளிக்கு அதே சார்ஜர் பார்த்தீங்கன்னா சுமித்ல வந்து எயிட் ஹண்ட்ரட் வாட்ஸ் இருக்கு அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் ஜார் மிக்சி இருக்கு அதாவது சுமித்ல நைன் ஹண்ட்ரட் வாட்ஸ்ல ஃபைவ் ஜார் இது எப்படின்னு கேட்டீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஜூசர் ஜார் வித் ஃபில்டர் ஜூசர் ஜாரோட தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி ஃபில்டர் ஜூசர் ஜார் இந்த ஒரு மல்டி ஜார் வித் லாக்கிங் டைப் லிட்டோட அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புல்லட் ஜார் இது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு குருமல ஒரு மல்லி அந்த மாதிரி பிடிக்கிற நீங்க புல்லட் மிக்ஸி வாங்க தேவையில்லை அந்த புல்லட் ஜார் ஒன்று வாங்கிட்டீங்கன்னா இது கூட நம்ம அரைச்சிக்கலாம் அரைச்சிக்கலாம் பிடிச்சிக்கலாம் மல்டி யூஸ் அதுக்கப்புறம் சென்டர் ஜார் வித் லாக்கிங் டைப் ஆன ஹைடுமான இந்த பிக் ஜார் இந்த ஃபைவ் ஜார் கொண்ட

ஆஃப் கஷ்டம் எடுத்துக்கலாம் வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நூறுக்கு மெகா காம்போ இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க சார் இதுவும் வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த செவன் பீசஸ் கொண்ட இந்த நான் ஸ்டிக் செட்டு நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் கடாய் தவா ஃப்ரை பேன் இந்த தடுக்கா பேன் இந்த ஃபோர் பீசஸ் கண்டெயினர் இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க இந்த ஆஃபர் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுறீங்க கிளாஸ்டாப் கிளாஸ் ஸ்டவ்வும் நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் எப்படின்னு கேட்டிங்கன்னா க்ளாஸ் ஸ்டாப் கண்டிச்சா வேர்ஸ் மாடல் இருக்குங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலரில் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு பாருங்க அந்த ஃப்ளவர் டிசைன் அது வேணாம்னு சொன்னிங்கன்னா பாருங்கள் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் டிசைனு இது அப்படியே வந்து இதுல எடுத்துக்கலாம் த்ரீ பர்னர்ல அதே மாதிரி பார்த்தீங்கன்னா த்ரீ பர்னர் கிளாஸ் டாப் கிளாஸ் டாப் இது பொறுத்தவரை பாத்தீங்கன்னா எண்பது கிலோ வெயிட் வைக்கிற மாதிரி அதே மாதிரி ஐஎஸ்சி ப்ராடக்ட் அதே மாதிரி ரெண்டு வருஷம் வேரண்டி கொடுத்துறோம் இந்த தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா த்ரீ பர்னர் கிளாஸ் டாப் கிளாஸ் டாப் சோ இது வேண்டாம் எனக்கு நல்லா ரஃபியூஸ் பண்ணணும் ரஃபியூஸ் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டீல் எடுத்துக்கோங்க இந்த ஸ்டீல பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா ரவுண்ட் பாடி ரெண்டாவது ஃபுல் ஹெவி ஸ்டீல் மேலே பிராஸ் பர்னர் பிளஸ் இது கூட பாத்தீங்கன்னா கீழே வந்து அலுமினியம் மிக்சிங் டேப் தண்ணி பட்டால் திருப்பேறாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வருஷம் வேரண்டி உள்ள இந்த கேஸ் ஸ்டவ் அதே மாதிரி ரெண்டு வருஷம் வேரண்டி மூணு வருஷம் சர்வீஸ் டோட்டல் அஞ்சு வருஷம் வேரண்டி இந்த கேஸ் ஸ்டவ் இருக்கு இது வேணும் ஆஃபர்ல இருக்கு சரிங்களா இது என்ன ரேட்டு ஆஃபர்ங்கிறது நம்ம சொல்லுங்க சரிங்களா இது அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ பர்னர்ல இருந்து இதுல டூ பர்னர் இருக்கு இதுல த்ரீ பர்னர் இருக்கு ரெண்டுல எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம் இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ரேட்டு சொல்லிடுறேன் ரேட்டு பாத்தீங்கன்னா டூ பர்னர் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கேஸ் ஸ்டவ் அதுல த்ரீ பர்னர் எடுத்தீங்கன்னா இது கூட ஆஃபரோட வந்துடும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா இது பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி

எது வேணாலும் நீங்க கிரைண்டரும் சூப்பரான நம்ம கிரைண்டரும் கலெக்சன்காக வந்திருக்கு ரெண்டு வருஷ வேரண்டி உள்ள கிரைண்டர் இதுல பாத்தீங்கன்னா அஞ்சு வாரண்டி உள்ள கிரைண்டர் இது இந்த அதாவது நார்மலா ஒரு சின்ன ஃபேமிலி ரெண்டு பேர் போய் இருக்காங்க அப்படின்னா இந்த டூ இயர்ஸ் கிரைண்டர்ல போய்க்கலாம் சரிங்களா இது உங்களுக்கு ஆஃபர்ல வந்துருக்கு மூவாயிரத்தி அதே மாதிரி உங்களுக்கு அதே மாதிரி ரஃபீஸ் பண்ணிட்டே இருக்கணும் எங்களுக்கு வந்து வர வரக்கூடாது எங்க கிரைண்டர் எடுத்தா ஒன்ஸ் அஞ்சு வருஷத்துக்கு அப்படியே இருக்கணும்னா அஞ்சு வருஷ கேரண்டி உள்ள கிரைண்டர் இந்த கிரைண்டர் எடுத்துக்கோங்க இதுல டிஃபரெண்ட் கலர்ஸ் இருக்கு இதுல சொன்னா பிங்க் கலர்ல இருக்கு அதுக்கப்புறம் சொன்னா லேவண்டர் கலர்ல இருக்கு கிரீன் கலர்ல இருக்கு இந்த மூணு பீசஸ் ஆன கிரைண்டரும் மூவாயிரத்தி இது வந்து அஞ்சு வருஷம் வேரண்டி அஞ்சு வருஷம் நீங்க என்னதான் பண்ணிட்டே இருங்க பண்ணிட்டு எனக்கு கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னு சொல்லி கொடுங்க நாங்கள் சர்வீஸ் பண்ணிக்கிறோம் சார் இது மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட்டாக வராது எடுத்துகிட்டா ஒன்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் யாருக்கோ கிஃப்ட் கொடுக்குறீங்களா இது கொடுங்க யாருக்கோது கிஃப்ட் கொடுக்குறாங்க சரி இல்லை உங்கள் வீட்டில் நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க எனக்கு நல்லா ரஃப் யூஸ் பண்ணும் அப்படின்னா இது எடுத்துக்கோங்க நல்லா ரஃப் யூஸ் பண்ணிக்கலாம் ஒன்றாகும் சரி இதுக்கு என்னென்ன ஆஃபர் இருக்கிறது வாங்க பார்த்துருவோம் அதாவது வெறும் மூவாயிரத்து நானூற்றி கொடுத்து இந்த கிரைண்டர் வாங்கும் இந்த சீலிங் ஃபேன் எடுத்துக்கலாம் கேரண்டி உள்ள இந்த சீலிங் ஃபேன் எடுத்துக்கலாம் அதுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபேன் நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் அதுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா சொன்னா அந்த நைன் லெவல் பீசஸ் ஆனால் இந்த சம்பளம் செட்டை நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் அது வேணாம்னு இந்த புல்லட் மிக்சி நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் அதுவா நம்ம சொன்னீங்கன்னா இந்த சில்வர் லைன் ஜூஸ் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் அதுவா நம்ம சொன்னீங்கன்னா நைன் பீசஸ் கொண்ட அந்த டோப் செட்டை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் அது வேணும் சொன்னீங்கன்னா இந்த ஒரு மல்டிமேக்கர் மேக்கர் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் அது வேண்டாங்க அப்படின்னா அந்த பன்னெண்டு குக்கர் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் ஸோ இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த டூ பர்னரான கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் ஸோ இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கலான இந்த ஒரு வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் எடுத்துக்கலாம் பிளஸ் இது கூட இந்த கண்டெய்னர் எடுத்துக்கலாம் இது வேணா எட்டு லிட்டரான பிரியாணி பாட் இந்த பிரியாணி பாட்டு பிளஸ் இந்த ஃபோர் பீசஸ் ஆன கண்டெய்னர் இது அப்படியே நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் ஸோ இது வேணும்னா அந்த செவன் பீசஸ் கொண்ட நான் ஸ்டிக் செட் அப்படியே நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் கடாய் தவா ஃப்ரை பேன் சாஸ் தடுக்கா பேன் இந்த ஃபுல் செட்